சீமத்தண்ணி வாட கப்புங்குதுடா, வாந்தி வருது.
வச்சு வச்சு கொளுத்தி விடு.
இன்ன வரையும் கட்டி பிடிச்ச பேசாம நின்னு இல்ல, பேசி பக்கத்துல வராதண்ணே.
சரி, புருஷன்னா அப்படி இப்படித்தான் இருக்கு.
அப்பப்பா குயில ஒண்ணு யாரையும் நீ பாடுதடி, அத்த மகனாயிருக்க யாரையும் எங்க தேடுதடி. என் மாமா என்ன கோவம் சொல்லி என்ன பிடிக்கலையா? எருக்கஞ்செடியோரம் எருக்கஞ்செடியோரம் இருக்க போல செய்யமானே, முருகஞ்செடியை போல உருக தவிச்சேனே நாடே. வானவெளி நூல் எடுத்து சேல ஒண்ணு நான் கொடுப்பேன், வானவெளி தேரெடுத்து வாசல் வழி நான் வருவேன். வானவெளி நூல் எடுத்து சேல ஒண்ணு நான் கொடுப்பேன், வானவெளி தேரெடுத்து வாசல் வழி நான் வருவேன். ஆத்தாடி சின்ன பொண்ணு உன்னை எண்ணி வாடுறண்டி, ஆத்தாடி கோபம் இல்ல அத்தம்மாவ பாடுறண்டி. என் மானே என்ன கோபம் சொல்லி என்ன பிடிக்கலையா? எருக்கஞ்செடி ஓரம்
பிடிக்க எம்மானே.
முருகன் செடியை போல உருகி தவிச்சேனே நானே. நான் என்ன பொழுதுன்னா பாடத்தா, வேற என்ன விழுதுன்னா ஆடத்தா, ஏதோ என் மனதானா நினைச்சு வீணா துடிக்குது. எருக்கஞ்செடியோர இருக்க போடு செய்ய மாமா, முருகன் செடியை போல உருகி தவிச்சேனே ஆமா.
வா.
டேய் டேய்,
ஏன்னா நம்ம பாட்டுக்கு ஆடிட்டோம், அவங்க பாட்டுக்கு வாசிட்டாங்க.
ஆமா இது பிள்ளையார் கோயிலா?
இல்லம்மா, ஏமா இல்லையே, கருப்பசாமி கோயில் தான்.
இது பிள்ளையார் கோயில் தானே?
கருப்பணசாமி கோயில்.
கருப்புசாமி கோயிலா?
ம்,
ஐயா கருப்பசாமி, எவெல்லாம் என்னைய கட்டி கட்டி பிடிக்கிறானோ அவன் பொண்டாட்டியை தான் சிலுக்கா போயிடணும்.
கட்டி பிடிக்கலாம் நீ வீட்டில் புருஷனா கட்டி பிடிச்சி படுத்து தூங்கலாம் இல்லை. சரி இருக்கட்டும். இங்கே பப்பு டான்ஸ் நல்லா இருந்துன்னு சொன்னாலும் கை தட்டுங்க பார்ப்போம். நன்றி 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 நன்றி. ஏன்னா இன்னைக்கு ஆடுறதுக்கு கொஞ்சம் டைமிங் பத்தல, அந்த பொண்ணு நல்லா ஆடுவாங்க. ஆமாம், மறுபடியும் இந்த பகுதிக்கு வந்து இன்னும் சிறுஞ்சிறப்பாக ஆடித்தரும் தெரிவித்துக் கொண்டு வந்த விஷயங்களை கவனிக்கலாமா? வந்த விஷயங்களை கவனிக்கலாம், வா போலாம்.
ஓ திங்களே, ஓ திங்களே, ஒரு பாட்டு பாடு.
நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. பாசம் ஒரு நேசம், பாசம் ஒரு நேசம், கண்ணாலே கண்டா உன் நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீ.
கீழ்வானிலே ஒளி வந்தது, குண்டை விட்டு கிளி வந்தது. கீழ்வானிலே ஒளி வந்தது, கூண்டை விட்டு கிளி வந்தது. நான் பார்க்கும் ஆகாயம் எங்கு நீ பாடும் பூபாலம். நான் பார்க்கும் ஆகாயம் எங்கும் நீ பாடும் பூபாலம். பாடும் பயிர் வாழே நீதானே நீ பார்த்த காவேகம். நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீ. பனிமாளிகை மாடங்களும் மலர்தூவிய மஞ்சங்களும், மணிமாளிகை மாடங்களும் மலர்தூவிய மஞ்சங்களும், தாய் வீடு போலில்லை அங்கு தாலாட்ட ஆளில்லை. தாய் வீடு போலில்லை அங்கு தாலாட்ட ஆளில்லை. கோயில் வாழும் தெய்வம் நீ இன்றி நான் காணவே இல்லை. நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீ. பாசம் ஒரு நேசம், பாசம் ஒரு நேசம், கண்ணாலே கண்டா உன் நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீ. நன்றி நன்றி. சிவமயமே உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. அர்த்தமில்லாமல் ஒரு அம்மை இல்லை, அர்த்தமில்லாமல் ஒரு அம்மை இல்லை. அந்த அம்மை இல்லாம இந்த பிள்ளை இல்லை. இறைவா சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. பட்டி பெருக்கில் எந்த முருக அந்த பரவசத்தில் உள்ளே உயிர் உருக. பட்டி பெருக்கில் எந்த முருக அந்த பரவசத்தில் உள்ளே உயிர் உருக. சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெருக, சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெருக. சந்ததிகள் உன்னிடத்தில் அடிபணிந்தேன் இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கோவில் கதவை திறந்து வைத்த திருவருளே. கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கோயில் கதவை திறந்து வைத்த திருவருளே. என்னை நல்லூர் நுழையும் அருள் கடலே, என்னை நல்லூர் நுழையும் அருள் கடலே. என்னை எங்கு ஆளுகின்ற பரம்பொருளே இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய, நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய, நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய நமகே, ஓம் நமச்சிவாய நமகே, ஓம் நமச்சிவாய நமகே. சத்தி கிரேதா திரேதா கலியுகத்தில் சென்று பார்க்கின்ற பொழுது சத்தழிந்து விட்டது, நீர் அழிந்து விட்டது, நேர்வு அழிந்து விட்டது, தர்மம் அழிந்து விட்டது.
சுவாமி
இந்த பூலகத்தில் நடப்பன ஊர்வனே அசிவனே பரப்பனை என்று ஈரேழு எண்பத்தாறு லட்சம் ஜீவர்களுக்கும் யாமல் இழந்து விட்டு இந்த கைலகிரி மலையில் வந்து அமர்ந்திருக்கின்ற பொழுது நார்த்தமிழை தென்புறமாக தெலுங்காபுரி சீமையில் கூத்தாட்சி பள்ளம் கோபுரக்கத்தல வனத்திலிருந்து ஒரு மயூச அரக்கனாகப்பட்டவன் தாங்களுக்கு முன்பதாக அக்கினி வளர்த்தி அருந்த புரிந்து கொண்டிருந்தான். அப்பொழுது என்னுடைய தவத்தை விட்டு கீழே இறங்கி வந்து மத்தாம் தாங்களுக்கு முன்பதாக அருந்த புரிகின்ற காரணம் என்ன கேட்டேன். அதற்கு அண்ணவன் தெரிவித்தால் முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாறு ரிஷிமார்கள், பின்னர் கிருமர் என்று சொல்லக்கூடிய யாவருமே அரக்கர் கூட்டத்தை அழித்து விட்டார்கள். இருப்பதே நான் ஒருவன், எனக்கு சாகாத வரம் என்று கேட்டான். ஒரு மனிதனாகப்பட்டவன் பிறப்பு ஒன்று இருந்தால் இறப்பு ஒன்று நிச்சயமாக இருக்கும். தாங்களுக்கு சாகாத வர வேண்டும் என்றால் எப்படிப்பட்ட சாகாத வர வேண்டும் என்று கேட்டேன். அதற்கு அண்ணவன் தெரிவித்தான், இந்த பூலோகத்தில் அறுபது வயதானே மூதாட்டி வயிற்றில் ஒரே கருவில் ஏழு பெண் குழந்தை பிறந்து ஏழு எல்லையில் காவல் தெய்வமாக அமர்ந்து ஒரு உருவம் பெற்று வந்தால் என்னுடைய உயிரை பழி வாங்க வேண்டும் என்று அன்னவன் சாகாத வரத்தை கேட்டான். சரி என்று கொடுத்து விட்டேன். ஆனால் வரத்தை பெற்று சென்றவன் தனக்கு நிகர யாரும் இல்லை என்று நானே கடவுள் நானே தெய்வம் என்று ஆண்கள் அழிக்கின்றான், ஆலயங்களை இடிக்கின்றான், கன்னி பெண்களை சூறாடி வருகின்றான். அன்னவனை அன்னவனை அழிக்க வேண்டும் என்றால் உன்னால் தான் முடியும். சக்தி
சுவாமி, அப்படி என்றால் நான் எங்கு பிறக்க வேண்டும், யாரிடத்தில் பிறக்க வேண்டும் என்று கூறுங்கள் சுவாமி.
சக்தி சக்தி, இந்த பூலோகத்தில் நூத்தி ஏழு அவதாரம் எடுத்திருக்கின்றாய்.
சுவாமி,
எப்படி என்றால் துக்கை, பிடாரி, காளி, மாரி, பகவதி, பேச்சம்மல், படச்சம்மல், வெள்ளாண்டம்மன், முத்தாலம்மன், பாதாளம்மன் சொல்லக்கூடிய நூத்தி ஏழு அவதாரம் எடுத்திருக்கின்றாளவா. இப்பொழுது நூத்தி எட்டாவதாக இப்பொழுது எங்கே பிறப்பேன் என்று என்னிடத்தில் ஒரு வரத்தை கேட்டாய் அல்லவா?
உண்மைதான் சுவாமி.
இப்பொழுது அதற்காக காலம் வந்து விட்டது. இந்த பூலோகத்தில் மானிட பிறப்பாக பிறக்க வேண்டும் சக்தி.
எங்கு பிறக்க வேண்டும், யாரிடத்தில் பிறக்க வேண்டும் சுவாமி?
சக்தி, இந்த பூலோகத்தில் மானிட பிறப்பாக பிறந்து மக்களோட மக்களாக வாழ்ந்து ஏழு எல்லையில் காவல் தெய்வமாக சென்று அமர வேண்டும் என்றால் அந்த நார்த்தமலை தென்புறமாக அந்த கோட்டை பெருமாளுக்கும் தன்னுடைய மனைவி கோட்டை கருப்பாய்க்கும் திருமணமாகி அறுபது ஆண்டு காலமாக போகின்றது.
சுவாமி,
இருப்பதே ஒரு வருடம். அந்த அழகர் மலையிலே ஆயிரம் மணிமாட்டுக்காரன் உன்னுடைய அண்ணனாகப்பட்டு அந்த அழகர் மலையானை தஞ்சப்பட்டு தரிசனம் செய்து வருகின்றார்கள். உன்னுடைய அண்ணனாகப்பட்ட அந்த அழகர் மலையார் கிருபையால் என்னுடைய சக்தியால் இந்த பூலகத்தில் மானிட பிறப்பாக பிறக்க வேண்டும். எங்கே என்றால் கோட்டை கருப்பாய் வயிற்றில் ஒரே கருவில் ஏழு பெண் குழந்தை பிறக்க வேண்டும் சக்தி.
ஏழு பெண்மக்களாக அவதாரம் எடுத்து ஏழு எல்லை கோட்டில் எங்கெங்கு அமர வேண்டும் என்று கூறுங்கள் சுவாமி.
சக்தி, இந்த பூலகத்தில் ஏழு எல்லையில் காவல் தெய்வமாக சென்று தாங்கள் அமர வேண்டும் என்றால் முதல் பிறப்பாக அந்த நார்த்தாமலை எல்லையில் நார்த்தாமலை முத்து மாரியாக சென்று அமர வேண்டும் சக்தி.
சுவாமி.
இரண்டாவது பிறப்பாக திருவாம்பூர் எல்லையில் திருவாம்பூர் முத்து மாரியாக சென்று அமர வேண்டும் சக்தி. மூன்றாவது பிறப்பாக கொன்னையூர் எல்லையில் கொன்னையூர் முத்து மாரியாக சென்று அமர வேண்டும் சக்தி. நான்காவது பிறப்பாக அந்த இருதல்பட்டி மந்தையில் இருதல்பட்டி முத்து மாரியாக சென்று அமர வேண்டும் சக்தி. ஐந்தாவது பிறப்பாக அந்த வைத்தூர் எல்லையில் வைத்தூர் முத்து மாரியாக சென்று அமர வேண்டும் சக்தி. ஆறாவது பிறப்பாக கண்ணபுரத்தை எல்லையில் கருமாரியாக சென்று அமர வேண்டும் சக்தி. ஆறு கண்ணிக்கு இளைய கன்னியாக இந்த உலக மக்கள் எல்லாம் இங்கே அமர்ந்திருக்கின்ற பெண்கள் எல்லாம் கேட்கின்ற வரமாகப்பட்டதை தன்னுடைய தாலி நிலைத்திருக்க வேண்டும், மஞ்சள குங்குமம் நிலைத்திருக்க வேண்டும். இந்த வரத்தை கேட்பதற்காக அந்த காவேரி கரை ஓரமாக கொள்ளிட கரையில் ஆயி மகமாயி சமயபுரத்து முத்து மாரியாக சென்று அமர வேண்டும் சக்தி. இப்படி ஏழு எல்லையில் காவல் தெய்வமாக அமர்ந்து ஒரு உருவம் பெற்று வந்தால் மயூச அரக்கராகப்பட்டவனை உன்னால் வதம் செய்ய முடியும் சக்தி.
சுவாமி, இருந்தாலும் இந்த பூலோகத்தில் நீதி இல்லை, நேர்மை இல்லை, தெய்வ சக்தி இல்லை என்கிறார்கள்.
சக்தி,
இப்படிப்பட்ட இந்த பூலோகத்தில் நான் அந்த மகிஷாசுர அரக்கனை எப்படி வதம் செய்துவிட்டு வர முடியும் சுவாமி?
சக்தி, இந்த எல்லையில் இப்பொழுது இந்த மந்தையில் அமர்ந்திருக்கின்றதல்வ ஏழு கரகமாகப்பட்டது.
சுவாமி, உண்மைதான்.
இந்த மக்கள் மீது அரசு தெளித்து உயிர் உண்டாக்கி தருகின்றேன்.
அப்படி ஆகட்டும் சுவாமி.
யார் எங்கே? மைந்தனே, உன்னுடைய தாய் உமா மகேஸ்வரி இந்த பூலகத்தில் மானிட பிறப்பாக பிறந்து மக்களோட மக்களாக வாழ்ந்து ஏழு எல்லையில் காவல் தெய்வம்.
தந்தையே.